மகாபாரதம். மகாபாரதம் என்பது பாரதத்தின் இரண்டு இதிகாசங்களுள் ஒன்றாகும். மற்றது இராமாயணம் ஆகும். வியாச முனிவர் சொல்ல விநாயகர் எழுதியதாக மகாபாரதம் கூறுகிறது. இது சமஸ்கிருதத்தில் மகாபாரதம் என்னும் நூல் தலைப்பு பரத வம்சத்தின் பெருங்கதை என்னும் பொருள் தருவது. மகாபாரதத்தின் அடிப்படை கதை குருகுலத்தவரால் ஆளப்பட்டு வந்த அஸ்தினாபுரத்தின் ஆட்சி உரிமை குறித்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடக்கும் போரை பற்றியது. மகாபாரதத்தில் பதினெட்டு பருவங்கள் உள்ளன. ஆதி பருவம், சபா பருவம், வன பருவம், விராட பருவம், உத்யோக பருவம், பீஷ்ம பருவம், துரோண பருவம், கர்ண பருவம், சல்ய பருவம், சௌப்திக பருவம், ஸ்திரீ பருவம், சாந்தி பருவம், அனுசாசனிக பருவம், ஆஸ்வமேதிக பருவம், ஆசல பருவம், மௌசல பருவம், மகாபிரஸ்தானிக பருவம், ஸ்வர்காரோகண பருவம். மகாபாரதம் தமிழில் வில்லி பாரதம் என்ற இலக்கியமாக படைக்கப்பட்டுள்ளது. சரி, மகாபாரதத்தில் பதினெட்டு பருவங்கள் பற்றி கேட்கலாம் வாங்க.
ஆதி பருவம். மகாபாரதத்தின் முதல் பருவம் ஆதி பருவம். இதில் பத்தொன்பது துணை பருவங்கள் உள்ளன. நைமிச காட்டில் முனிவர்களுக்கு சௌதி மகாபாரதத்தை சொல்லியது பற்றியும், வைசம்பாயனரால் முன்னர் இக்கதை சனமேசையனுக்கு சொல்லப்பட்டது பற்றியும் இப்பருவத்தில் பாடப்படுகின்றன. ஆதி பருவத்தில் பரத இனத்தின் வரலாறு பற்றி விளக்கமாக கூறப்படுகிறது. பிரிகு இனத்தின் வரலாற்றையும் கூறுகிறது. குரு இளவரசர்களின் பிறப்பு, அவர்களது இளமை காலம் அறியப்பட்டுள்ளது. இதில் சந்திரகுலத்தை சேர்ந்த துஷ்யந்தன் மன்னனின் கதை, சகுந்தலைக்கும் துஷ்யந்தனுக்கும் பிறந்த பரதன் கதை, பாண்டு மன்னனின் பிறப்பு, பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் பிறப்பு, பாண்டவர்களின் இளமை காலம், துரோணரிடம் கல்வி பயின்றது, அர்ஜுனனின் வில் பயிற்சி, கர்ணனின் பிறப்பு, பாண்டவர்களின் ஹஸ்தினாபுர வாழ்க்கை, பாண்டவர்களுக்கு வாரணாவதம் அனுப்பப்பட்டது, பாண்டவர்கள் வாரணாவதத்தில் தப்பித்தது, பாண்டவர்கள் ஏகசகர நகரில் வாழ்ந்தது, பீமன் ஹிடிம்பி, பகாசுரன், பகன், கிருவரன் ஆகியோரை கொன்றது, பாண்டவர்கள் பாஞ்சால நாட்டில் வாழ்ந்தது, திரௌபதியை மணந்தது, பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் அமைத்தது, தருமன் ராசசூய யாகம் செய்தது, தருமன் சூதாட்டத்தில் தோற்றது, பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொண்டது ஆகியவை கூறப்படுகின்றன. ஆதி பருவத்தில் உள்ள துணை பருவங்கள்: ஒன்று. அனுக்கிரமணிக பருவம். இரண்டு. பௌரவ பருவம். மூன்று. பௌமீக பருவம். நான்கு. ஆஸ்திக பருவம். ஐந்து. ஆதி வம்சாவதரண பருவம். ஆறு. சம்பவ பருவம். ஏழு. ஜதுக்கிரக பருவம். எட்டு. ஹிடிம்பவத பருவம். ஒன்பது. பகாசுர வத பருவம். பத்து. சைரிந்தக பருவம். பதினொன்று.
அர்ஜுன வனவாச பருவம். பனிரெண்டு. சுபத்ராஹரண பருவம். பதிமூன்று. ஹரணஹரிக பருவம். பதினான்கு. சமயோக பருவம். பதினைந்து. யாக்ஞசேனிக பருவம். பதினாறு. வைவாகிக பருவம். பதினேழு. வைதூரீக பருவம். பதினெட்டு. அர்ஜுன பதயாத்திரை பருவம். பத்தொன்பது. சுபத்ரா பரிணய பருவம்.
சபா பருவம். மகாபாரதத்தின் இரண்டாவது பருவம் சபா பருவம். இதில் ஒன்பது துணை பருவங்கள் உள்ளன. இந்திரபிரஸ்தத்தில் மயன் மாளிகை அமைத்தல், அரண்மனை வாழ்க்கை, தருமன் ராசசூய யாகம் செய்தல் என்பன இப்பருவத்தில் இயற்றிய பாரதத்தில் பத்து பருவங்களே இருக்கின்றன. சபா பருவத்தில் கிருஷ்ணன், அர்ஜுனன் மற்றும் பீமன் சேர்ந்து எப்படி எதற்காக ஜராசந்தனை கொன்றார்கள் என்பதையும், தருமன் நடத்திய ராசசூய வேள்விக்காக அர்ஜுனன், பீமன், நகுலன் மற்றும் சகாதேவன் பரதகண்டத்தின் நான்கு திசைகளில் உள்ள நாட்டு மன்னர்களுடன் போரிட்டு திரை வசூலித்த செய்திகளும், கிருஷ்ணன் எவ்வாறு சிசுபாலனை கொன்றான் என்பதும், கௌரவர்களுடன் தருமன் ஆடிய சூதாட்டத்தில் தன் நாட்டை எவ்வாறு இழந்தான் என்பதை இப்புத்தகத்தில் விபரிக்கப்படுகிறது. சபா பருவத்திலுள்ள துணை பருவங்கள்: ஒன்று. சபா பருவம். இரண்டு. லோகபால சப்தம். மூன்று. ராசசூயிகம். நான்கு. சிசுபாலவதம். ஐந்து. தியூத விபாரம். ஆறு. அனுத்யூதம். ஏழு. அரிச்சந்திரம். எட்டு. சபாவருவம். ஒன்பது. சபாபருவம்.
வனப்பருவம். மகாபாரதத்தின் மூன்றாவது பருவம் வனப்பருவம். இதில் இருபத்தியோரு துணை பருவங்கள் உள்ளன. பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொண்டது, அவர்களின் வனவாச வாழ்க்கை, தருமன் இராசசூய யாகம் செய்தல் என்பன இப்பருவத்தில் விவரிக்கப்படுகின்றன. வனப்பருவத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது நடந்த நிகழ்வுகள், அவர்கள் சந்தித்த முனிவர்கள், அவர்களின் கதைகள், தருமனின் நற்குணம், அவனது புத்திசாலித்தனம், பாண்டவர்களின் புதிய தொடக்கம், துரியோதனனின் அழிவின் வழி, கர்ணனின் பிறப்பு, துரத்தும் சாபம், அர்ஜுனனின் அஸ்திரங்கள், திரௌபதியை முன்னிறுத்தி கிருஷ்ணரின் சபதம், யுதிஷ்டிரனின் தீர்த்த யாத்திரை, இராசசூய யாகம், சூதாடுதல், விராட பருவம், கீசகன் வதம், சஞ்சயன் தூது, கிருஷ்ணன் தூது, பகவத்கீதை, மகாபாரதப் போர், துரோண பருவம், கர்ண பருவம், சல்ய பருவம், சாந்தி பருவம், திருதராட்டிரன் புத்திர சோகம், பாண்டவர், குந்தி, அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோரின் கதைகள் விவரிக்கப்படுகின்றன.
விராட பருவம் மகாபாரதத்தின் நான்காவது பருவம். இதில் நான்கு துணை பருவங்களும் அறுபத்தி ஏழு அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் பாண்டவர்களின் பதிமூன்றாவது வருட வனவாசத்தை குறிப்பிடுகிறது.
இப்பருவத்தில் பாண்டவர்கள் விராடரின் அரசவையில் வெவ்வேறு பெயர்களில் வேலை செய்து வந்தனர். தருமன் கங்கன் என்ற பெயரிலும், பீமன் வல்லன் என்ற பெயரிலும், அர்ஜுனன் பிரிர்நலை என்ற பெயரிலும், நகுலன் கிரந்திகன் என்ற பெயரிலும், சகதேவன் தந்திரிபாலன் என்ற பெயரிலும், திரௌபதி சைரந்திரி என்ற பெயரிலும் வாழ்ந்து வந்தனர். இப்பருவத்தில் கீசகன் திரௌபதியை தவறாக நடத்தியதால் பீமன் கீசகனை கொன்றான். மேலும் திரிகர்த்தர்கள் விராடரின் பசுக்களை கவர்ந்து சென்றபோது அர்ஜுனன் விராடரின் மகன் உத்தரனுக்கு சாரதியாக இருந்து திரிகர்த்தர்களை வென்று பசுக்களை மீட்டுக் கொண்டு வந்தான். இப்பருவத்தின் இறுதியில் அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவுக்கும் விராடரின் மகள் உத்தரைக்கும் திருமணம் நடைபெற்றது.
உத்யோக பருவம். மகாபாரதத்தின் ஐந்தாவது பருவம் உத்யோக பருவம். இதில் பத்து துணை பருவங்களும் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த போருக்கான ஏற்பாடுகளை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் சஞ்சயன் தூது, சனத் சுஜாதர் தூது, கிருஷ்ணன் தூது, கர்ணன் தூது, உலூகன் தூது, அம்பை தூது, தருமனின் தூது, கிருஷ்ணன் தூது, கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த பகவத்கீதை, அர்ஜுனன் விஸ்வரூப தரிசனம், கிருஷ்ணன் தூது, கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த பகவத்கீதை, அர்ஜுனன் விஸ்வரூப தரிசனம், கிருஷ்ணன் தூது, கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த பகவத்கீதை, அர்ஜுனன் விஸ்வரூப தரிசனம் என்று பல நிகழ்வுகள் விவரிக்கப்படுகின்றன.
பீஷ்ம பர்வம். மகாபாரதத்தின் ஆறாவது பருவம் பீஷ்ம பர்வம். இதில் ஐந்து உணபருவங்களும் நூற்று இருபத்தி இரண்டு அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் மகாபாரதப் போரின் முதல் பத்து நாட்களை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் பீஷ்மர் கௌரவர் படைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தினார். அர்ஜுனன் பீஷ்மரை எப்படி வெல்வது என்று கிருஷ்ணனிடம் கேட்டான். பீஷ்மரின் விருப்பப்படி அர்ஜுனன் சிகண்டியை முன்னிறுத்தி பீஷ்மரை அம்புகளால் துளைத்தான். பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுந்தார். பீஷ்மரின் வீர மரணம் இப்பருவத்தில் விவரிக்கப்படுகிறது.
துரோண பருவம். மகாபாரதத்தின் ஏழாவது பருவம் துரோண பருவம். இதில் எட்டு துணை பருவங்களும் நூற்றி எழுபத்தி மூன்று அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் மகாபாரதப் போரின் பதினோராவது நாள் முதல் பதினைந்தாவது நாள் வரையிலான நிகழ்வுகளை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் துரோணர் கௌரவர் படைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தினார். அர்ஜுனன் மற்றும் அபிமன்யுவின் வீரம், துரோணரின் சக்கரவியூகம், அபிமன்யு வதம், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், துரோணரின் வீரமரணம் என்று பல நிகழ்வுகள் விவரிக்கப்படுகின்றன.
கர்ண பருவம். மகாபாரதத்தின் எட்டாவது பருவம் கர்ண பருவம். இதில் ஒரு துணை பருவமும் அறுபத்து ஒன்பது அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் மகாபாரத போரின் பதினாறாவது நாள் முதல் பதினேழாவது நாள் வரையிலான நிகழ்வுகளை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் கர்ணன் கௌரவர் படைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தினான். அர்ச்சுனனின் வீரம், கர்ணனின் வீரம், கர்ணனின் மரணம், துரியோதனனின் வீரம், பாண்டவர்களின் வெற்றி என்று பல நிகழ்வுகள் விவரிக்கப்படுகின்றன. சல்ய பருவம். மகாபாரதத்தின் ஒன்பதாவது பருவம் சல்ய பருவம். இதில் அறுபத்தி நான்கு அத்தியாயங்கள் உள்ளன. இப்பருவம் மகாபாரத போரின் பதினெட்டாவது நாள் நிகழ்வுகளை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் சல்யன் கௌரவர் படைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தினான். போரில் சல்யன் மற்றும் சகுனி கொல்லப்பட்டனர். துரியோதனன் பீமனால் தாக்கப்பட்டு மயக்க நிலையில் இறந்தான். துரியோதனனின் மரணத்துடன் மகாபாரத போர் முடிவுக்கு வந்தது.
சௌப்திக பருவம். மகாபாரதத்தின் பத்தாவது பருவம். இதில் பதினெட்டு அத்தியாயங்கள் உள்ளன. இப்பருவம் மகாபாரத போரின் இறுதி நிகழ்வுகளை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் அஸ்வத்தாமா, கிருபாச்சாரியார் மற்றும் கர்ணனின் தம்பி கர்ணன் கௌரவர் படைகளின் எஞ்சிய வீரர்களுடன் பாண்டவர் படைகளை தாக்கினர். அஸ்வத்தாமா பாண்டவர்களை கொல்லுவதாக நினைத்து பாண்டவர்களின் மகன்களை கொன்றான். இச்செய்தி அறிந்த திரௌபதி அஸ்வத்தாமனை கொல்லுமாறு அர்ஜுனனிடம் கூறினாள். அஸ்வத்தாமன் அர்ஜுனனிடம் தோற்று அவனது மன்னிப்பை பெற்றான்.
ஸ்திரீ பருவம். மகாபாரதத்தின் பதினொன்றாவது பருவம் ஸ்திரீ பருவம். இதில் இருபத்தி ஏழு அத்தியாயங்கள் உள்ளன. இப்பருவம் மகாபாரத போரிலிருந்த வீரர்களுக்காக பெண்கள் கொண்ட துக்கத்தை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் கிருஷ்ணன் மற்றும் பாண்டவர்கள் போர்க்களத்திற்கு வந்து இறந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். போரில் இருந்த வீரர்களின் மனைவியர்கள் துக்கம் அனுசரித்தனர். திருதராஷ்டிரன் பீமனை கொல்ல முயன்று கிருஷ்ணனால் தடுக்கப்பட்டான். துரியோதனனின் மனைவி பாஞ்சாலி மற்றும் காண்டாரி பாண்டவர்களை சபித்தனர். சாந்தி பருவம். மகாபாரதத்தின் பதினிரண்டாவது பருவம் சாந்தி பருவம். இதில் மூன்று துணை பருவங்களும் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் போரின் பின்விளைவுகள் மற்றும் தருமனின் ஆட்சியை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் தருமன் அரசனாக முடிசூட்டப்பட்டான். பீஷ்மரின் ஆலோசனைகள், தருமனின் ஆட்சி, பீஷ்மரின் மரணம், தருமனின் தருமநெறி, பாண்டவர்களின் வாழ்க்கை என்று பல நிகழ்வுகள் விவரிக்கப்படுகின்றன. மகாபாரதத்தின் பனின் இரண்டாவது பருவம் சாந்தி பருவம். இதில் மூன்று துணை பருவங்களும் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் போரின் பின்விளைவுகள் மற்றும் தருமனின் ஆட்சியை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் தருமன் அரசனாக முடிசூட்டப்பட்டான். பீஷ்மரின் ஆலோசனைகள், தருமனின் ஆட்சி, பீஷ்மரின் மரணம், தருமனின் தருமநெறி, பாண்டவர்களின் வாழ்க்கை என்று பல நிகழ்வுகள் விவரிக்கப்படுகின்றன.
அனுசாசனிக பருவம். மகாபாரதத்தின் பதின்மூன்றாவது பருவம் அனுசாசனிக பருவம். இதில் இரண்டு துணை பருவங்களும் நூற்றி ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் பீஷ்மரின் ஆலோசனைகள் மற்றும் தருமனின் ஆட்சியை குறிப்பிடுகிறது.
இப்பருவத்தில் பீஷ்மர் தருமனுக்கு தர்ம நெறிகள், ஆட்சி முறைகள், சமூக நெறிகள் பற்றி ஆலோசனைகள் கூறினார். பீஷ்மரின் மரணத்திற்குப் பிறகு தருமன் அரசனாக முடிசூட்டப்பட்டான். தருமனின் ஆட்சியில் பாண்டவர்கள் வாழ்க்கை நடத்தினர். ஆஸ்வமேதிக பருவம். மகாபாரதத்தின் பதினான்காவது பருவம் ஆஸ்வமேதிக பருவம். இதில் இரண்டு துணை பருவங்களும் தொன்னூற்றாறு அத்தியாயங்களும் உள்ளன. இப்பருவம் தருமனின் ஆஸ்வமேத யாகம் மற்றும் அர்ச்சுனனின் பயணத்தை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் தருமன் ஆஸ்வமேத யாகம் செய்தான். அர்ச்சுனன் யாக குதிரையை காக்கும் பொறுப்பை ஏற்றான். அர்ச்சுனன் பல நாடுகளுக்கு பயணம் சென்று பல வீரர்களை வென்றான். யாக குதிரை திரிசந்தியா என்ற நாட்டிற்கு சென்றது. அந்நாட்டு மன்னன் தருமனின் ஆட்சியை ஏற்க மறுத்தான். அர்ச்சுனன் அம்மன்னனை வென்றான்.
ஆசல பருவம். மகாபாரதத்தின் பதினைந்தாவது பருவம் ஆசல பருவம். இதில் முப்பத்தொன்பது அத்தியாயங்கள் உள்ளன. இப்பருவம் தருமனின் ஆட்சியில் நடந்த நிகழ்வுகளை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் தருமன் அரசனாக இருந்தான். பாண்டவர்கள் வாழ்க்கை நடத்தினர். தருமனின் ஆட்சியில் நாடு செழித்தது. தருமனின் மகன் யுதிஷ்டிரன் பிறந்தான். தருமனின் ஆட்சியில் பல நிகழ்வுகள் நடந்தன. மௌசல பருவம். மகாபாரதத்தின் பதினாறாவது பருவம் மௌசல பருவம். இதில் எட்டு அத்தியாயங்கள் உள்ளன. இப்பருவம் துவாரகையில் நடந்த நிகழ்வுகளை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் வசுதேவர் மற்றும் கிருஷ்ணரின் மனைவியர்கள் மறைந்தனர். கிருஷ்ணரின் மகன் பிரதித்யும்ரின் மற்றும் அனிருத்தன் மறைந்தனர். கிருஷ்ணரின் சாபத்தால் யாதவர்கள் அழிந்தனர். பலராமன் மற்றும் கிருஷ்ணரின் மரணம் நிகழ்ந்தது. துவாரகை கடலில் மூழ்கியது.
மகாபிரஸ்தானிக பருவம். மகாபாரதத்தின் பதினேழாவது பருவம் மகாபிரஸ்தானிக பருவம். இதில் மூன்று அத்தியாயங்கள் உள்ளன. இப்பருவம் பாண்டவர்களின் இறுதி பயணத்தை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் தருமன் அரசை துறந்து பாண்டவர்கள் மற்றும் திரௌபதி ஆகியோர் மகாபிரஸ்தானம் செய்தனர். அவர்கள் இமயத்தை நோக்கி பயணம் செய்தனர். திரௌபதி, சகாதேவன், நகுலன், அர்ஜுனன், பீமன் ஆகியோர் உயிர் துறந்தனர். தருமன் மட்டும் உயிருடன் இருந்தான். ஸ்வர்காரோகண பருவம். மகாபாரதத்தின் பதினெட்டாவது மற்றும் இறுதி பருவம் ஸ்வர்காரோகண பருவம். இதில் ஐந்து அத்தியாயங்கள் உள்ளன. இப்பருவம் தருமனின் ஸ்வர்காரோகணத்தை குறிப்பிடுகிறது. இப்பருவத்தில் தருமன் இமயத்தின் உச்சியை அடைந்தான். இவ்வுலக வாழ்வை முடித்து ஸ்வர்க்கத்தை அடைந்தான். தருமனின் வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. மகாபாரதம் முடிவுக்கு வந்தது. இதுபோன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள் அனைத்தையும் கேட்க கேஒய்ஆர் யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.